கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? பிரசங்கி 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாரி கெட்டு போக பண்ணும். ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியினமும் அப்படியே செய்யும். ஆம், எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருக்காக மகிமையாய் ஊழியம் செய்தவர்கள் சில நேரத்தில் பலன் இன்றி சோர்ந்து போய் கிறிஸ்துவை மறுதலித்து பின்மாற்றத்திற்குள் போய்விட்டார்கள் என்பதை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்படி அவர்கள் பலன் இழந்து போவதற்கு காரணம் என்ன என்பதை சகோதரர் சாம் ஜெபதுரை அவர்களின் புத்தகத்தின் மூலம் நான் அறிந்து கொண்டேன். அதை இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல் காரணம் அவர்களுக்குள்ளே வந்த ரகசிய பாவம்தான். அதை அறிக்கை செய்து விட்டு விடாமலே இன்னும் தங்கள் பக்தியுள்ளவர்களைப் போல காண்பித்து ஊழியம் செய்து கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய உள்ளான மனுஷனும் கர்த்தரை விட்டு தூரப்பட்டிருக்கும். நாள் போக போக அவர்களை விட்டு கர்த்தர் விலகுவார். கர்த்தருடைய ஆவியானவர் தங்களை விட்டு விலகி போனதை உணராமல் எப்பொழுதும் போல கூட்டங்களை நடத்தி கொண்டிருப்பார்கள். நாளடைவில் அவர்கள் வெளியரங்கமான பின்மாற்றத்திற்குள் செல்லுவார்கள். சமுத்திரமானது எப்படி அருவருப்புகளையும் அழுக்குகளையும் கரையிலே ஒதுக்குமோ அதே போல அவர்களுடைய ரகசிய பாவங்களும் அந்தரங்கமாகும். திடீரென்று அவர்கள் கையும் மெய்யுமாய் பிடிபடும் போது அவமானம் அடைவார்கள். பின்பு வெளியரங்கமான பின்மாற்றத்திற்குள் கடந்து செல்வார்கள். வெளிநாட்டில் ஒரு காலத்தில் மிகவும் பிரபலமான ஜிம்மி ஸ்வாகாட் என்பவர் மிகவும் வல்லமையாய் ஊழியம் செய்து கொண்டு வந்தார். அவர் மேல் நல்ல அபிஷேகம் இருந்தது. மிக அருமையாய் பாடுவார். அவருடைய செய்திகள் உள்ளத்தை உருக்குகிற விதமாய் அமைந்திருக்கும். மிகவும் எழுப்புதலாக பிரசங்கிப்பார். ஆனால் அவருக்குள் ஆவியின் கனியாகிய இச்சையடக்கம் இல்லாதபடியால் ஒரு சில ரகசிய பாவங்கள் தலை தூக்கின. அவர் ரகசியமாய் ஒரு பெண்ணோடு ஹோட்டலில் ஒன்றில் தங்கி இருக்கும் போது கையும் களவுமாய் பிடிபட்டார். அவமானம் அடைந்தார். பிறகு அவர் எவ்வளவோ கண்ணீர் விட்டு பொதுமக்களுக்கு முன்பாக தன் பாவங்களை அறிக்கை செய்துவிட்ட போதும் கூட ஜனங்கள் அவரை மீண்டும் ஏற்றுக்கொள்ளவில்லை. தாவீது ரகசியமாக பத்சேபாளிடத்தில் பாவம் செய்தார். அந்த பாவத்தை மூடி மறைக்க அவர் எவ்வளவோ முயற்சி மேற்கொண்டார். தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தினார். பத்சேபாளின் கணவனை கொன்று அதை மறைக்க தன் படை தளபதியாகிய யோவாபின் உதவியை நாடினார். ஒரு சில ஆண்டுகள் கடந்து போயின. கர்த்தர் தாமே ஒரு நாள் தாவீதின் பாவத்தையும் அக்கிரமத்தையும் உணர்த்த தீர்க்கதரிசியாக நாத்தானை அனுப்பினார்.
அப்படி உணர்த்தப்பட்ட பின்புதான் தாவீது கண்ணீரோடு மனம் திரும்பினார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ரகசிய பாவங்களை விட்டு வெளியே வாருங்கள். உங்கள் அக்கிரமங்களை கர்த்தர் மட்டுமல்ல, பிசாசும் அறிவான். ரகசிய பாவங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்குமானால் பிசாசையும் பில்லி சூனியங்களையும் உங்களால் எதிர்த்து நிற்க முடியாமல் போய்விடும். நனைந்த கோழியைப் போல அவமானத்திலே தடுமாற ஆரம்பித்து விடுவீர்கள். பலவீனம் மேற்கொள்ளும். இரண்டாவது, கர்த்தர் ஒரு மனுஷனை விட்டு விலகும் போது அவன் தன் பலனை எல்லாம் இழந்து பலவீனமாய் போய்விடுவான். கர்த்தர் தான் ஒரு தேவ பிள்ளைக்கு பலனாய் இருக்கிறார். அவர் மாபெரும் பராக்கிரமசாலி. ஆனால் ஒருவன் தொடர்ந்து துணிகரமான பாவத்துக்குள் போய்க் கொண்டிருந்தால் கர்த்தருடைய ஆவியானவர் அவனை விட்டு விலகுவார். கிருபையும் அவனை விட்டு எடுபட்டு போகும். அப்பொழுது சாத்தான் அவனுக்குள் பிரவேசிக்கும்படி அவனே வாசல்களை திறந்து கொடுக்கிறவனாயிருப்பான். இதனால் பிசாசு அவனை மேற்கொள்வது எளிதாகிவிடும். அப்படிப்பட்டவனை பாதுகாக்க யாராலும் முடியாது. மூன்றாவது, பலவிதமான சோர்வுகள் ஆன்மீக பலத்தை குறைக்கிறது. அப்படிப்பட்ட சோர்வு மாபெரும் வல்லமையான எலியாவையும் கூட தாக்கினது. ராணியாயிருந்த யேசபேல் எலியாவை மிரட்டின போது சோர்வு அடைந்து சூறை செடியின் கீழ் படுத்துக் கொண்டார். அதே சோர்வு யோனா தீர்க்கதரிசியை தாக்கின போது அவர் ஒரு ஆமணக்கு செடியின் கீழ் படுத்துக் கொண்டார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சோர்வு நேரங்களில் கர்த்தரை நோக்கி பாருங்கள். அவர் உங்களுக்கு பலன் தருவார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்களும் ஆண்டவருக்காக வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டுமா? என்ற மூன்று காரியங்களில் கவனமாயிருங்கள். ரகசிய பாவங்களை உங்களை விட்டு விலக்குங்கள். இரண்டாவதாக, துணிகரமான பாவங்களை விட்டுவிட்டு ஆண்டவரை பலனாக கொள்ளுங்கள். மூன்றாவது, சோர்வுகள் பலவீனங்கள் வரும்போது ஆண்டவரை அதிகமாய் துதியுங்கள். அதுவே உங்கள் பலன். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஆண்டவருக்காய் எழும்பி பிரகாசிக்க முடியும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.